ஹலோ வணக்கம் நண்பர்களே, ஜாலிலோ ஜிப்கானா சும்மா தாறுமாறு தக்காளி சோறு. உங்கள் பச்சை தமிழோட பக்கம் முதல் முதலாக pachaitamizhanda Android என்ற சாஃப்ட்வேர் மூலம் உங்களை சந்திக்கிறது. நாங்கள் போடும் அனைத்து ஸ்டேட்டஸுகளும் ஆண்ட்ராய்டு டிப்ஸுகளும் தென் கலக்கல ஜோக்குகளும் பரபரப்பான வீடியோக்களும் நியூஸ்களும் உங்கள் ஃபேஸ்புக்கை தேடி வரும். இந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் செய்து பயன்பெறுங்கள். டாடா.
ஹலோ வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் பச்சை தமிழாண்டா பக்கம். நான் தான் உங்கள் பச்சை தமிழ் வெங்கி வீரா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு pachaitamizhanda ஆண்ட்ராய்டுங்கிற ஒரு அருமையான சாஃப்ட்வேர் அறி அறிமுகப்படுத்துகிறோம். தென் இதோட ஸ்பெஷாலிட்டி என்ன பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஃபேஸ்புக்கில் போடுற அனைத்து விதமான ஆண்ட்ராய்டு சாஃப்ட்வேர்களும், தென் பரபரப்பான நியூஸுகளும், தென் சோசியல் நியூஸ்களும், தென் கலாட்டா காமெடி நியூஸ்கள் அனைத்தும் உங்கள் ஃபோனுக்கு தேடி வர மாதிரி இந்த சாஃப்ட்வேருங்க. இந்த சாஃப்ட்வேர் ஒன்றும் கிடையாது, செம்ம சிம்பிள் தான். இப்போ நான் வந்து பேஜுக்கு போகிறேன், அது எப்படி உங்களுக்கு டெவலப் பண்ண சொல்லித்தரேன். அதுக்கப்புறம் நீங்களும் யூஸ் பண்ணுங்கள். தென் எங்களோட அனைத்து விதமான அப்டேட்டுகளும் நீங்கள் பாருங்கள், மகிழுங்க, சிரிங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தென் இது ஒரு பச்சை தமிழின் அருமையான முயற்சி. தென் அந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு எப்படி டெவலப் பண்ண சொல்லித்தரேன். எப்பவுமே நீங்கள் ஃபேஸ்புக் போங்க, ஃபேஸ்புக்கில் பாருங்கள், நம்ம பச்சை தமிழை பார்க்க சும்மா ஃபேஸ்புக்கில் பட்டே கிளப்பிட்டு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஒன்றும் கிடையாது. சப்போஸ் நம்மளோட பேஜ் நீங்கள் லைக் பண்ணலாம் கூட பரவாயில்ல, இப்போ இனிமேட் லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃபேஸ்புக் சர்ச்சில் போயிட்டு இங்கே பச்சை தமிழன் அப்படின்னு போட்டாலே உங்களுக்கு வந்துடும். மஞ்சள் கலரில் இருக்கும் பாருங்கள், அதாங்க. ஓப்பன் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹோம் பேஜில் அபவுட் செட்டிங்கில் வந்து நாங்கள் அந்த சாஃப்ட்வேர் கொடுத்துருப்போம். இந்த பாருங்கள், கீழே பார்த்தீங்கன்னா அபவுட்டில் பார்த்து பச்சை தமிழ் ஆண்ட்ராய்டு ஆப்ஷன் இருக்கும். ஓகேங்களா. அதுவும் இல்லாமல் தென் இப்போ தான் நாங்கள் அறிமுகப்படுத்தி இருக்கிறதுனால அந்த பேஜ் இப்போ தான் லிங்க்கை நாங்கள் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா. அந்த லிங்கை உங்களுக்கு எப்படி டச் பண்ணால் அவங்க எப்படி டவுன்லோட் பண்ணணும் உங்களுக்கு சொல்லித்தரேன் பாருங்கள். ஒன்றும் கிடையாது, அந்த லிங்கை நீங்கள் அப்படி ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த மாதிரி கேட்கும். பண்ணாலும் உங்களுக்கு இந்த மாதிரி வரும். ஓகேங்களா. இதை நீங்கள் வந்து நீங்கள் டேரெக்டாக கூட டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா மேலே அந்த மூணு புள்ளி இருக்குது பார்த்தீங்களா, அந்த புள்ளியை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் வித் அப்படின்னு வரும். அந்த ஓப்பன் வித் ஓப்பன் பண்ணிட்டு பாருங்க பாருங்கள் உங்களுக்கு யூசி ப்ரௌசர் வந்தாலும் சரி, இந்த கூகுள் குரோம் வந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நீங்கள் ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் வந்து யூசி ப்ரௌசருக்குள்ளே போயிட்டு ஜஸ்ட் நவுன்னு கொடுக்குறேன். ஜஸ்ட் now கொடுத்தனா உங்களுக்கு வந்து ப்ரௌசரில் எங்களோட அப்ளிகேஷன் அருமையான அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகும். அந்த மாதிரி நீங்கள் லிங்க்கு டச் பண்ணோன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கும் பச்சை தமிழ் ஆண்ட்ராய்டு ஏபிகேன்னு. இது நீங்கள் ஜஸ்ட் ஒன் டவுன்லோட் கொடுத்தீங்க, உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். ஓகேங்களா. நீங்கள் டவுன்லோட் பண்ண ஃபைல் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா யூசி ப்ரௌசரில் இந்த மாதிரி இருக்கும். ஒன்றும் கிடையாதுங்க, ஜஸ்ட் சிம்பிள் தான். நீங்கள் எந்த ஒரு அப்ளிகேஷன் ஈஸியாக டவுன்லோட் பண்ணலாம். தென் அது அந்த அப்ளிகேஷன் இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு பேக்கேஜ் இன்ஸ்டாலர் போயிட்டு செட்டிங் போயிட்டு அன்னோன் சோர்ஸ் கொடுக்க வேண்டியதான். இந்த பாருங்கள், உங்களுக்கு இந்த மாதிரி கிடைச்ச பிறகு உங்களுக்கு இந்த மாதிரி வரும். அன்னோன் சோர்ஸ்னு கொடுத்துட்டு ஓகே கொடுத்துட்டா உங்களுக்கு இன்ஸ்டால் ஆயிரும்.
அவ்வளோதாங்க. ஜஸ்ட் இன்ஸ்டால் உங்களுக்கு இன்ஸ்டால் ஆயிரும். ரொம்ப அருமையான அப்ளிகேஷனு. ஏன்னா பச்சை தமிழ் பக்கம் வந்து உலகம் முழுக்க ஃபேமஸ் ஆகிட்டு வந்து எங்களுக்கு தெரியும். அவங்களுக்காகவே நீங்கள் வந்து ஃபேஸ்புக் போகாமல் நீங்கள் ஃபேஸ்புக் போகாமலே உங்கள் மொபைலை தேடி நாங்கள் போகிற அனைத்து விதமான ஆண்ட்ராய்டு டிப்ஸுகளும் வீடியோக்களும் உங்கள் மொபைலை தேடி வருங்கிறது நம்பிக்கை. யூஸ் பண்ணி பாருங்கள். தென் நம்ம நண்பர் வந்து இதை அப்ளிகேஷன் ரெடி பண்ணி நான் கொடுத்ததுனால அவர் ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு, அதாவது ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. இந்த ரெக்கார்ட் பண்ண வீடியோ வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன், பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நன்றி, வணக்கம் நண்பர்களே, பாய். போ போ பச்சை தமிழ் போ, பாஸ்வேர்டு போடு,
ஏய், என் பாஸ்வேர்ட்லாம் மறைக்காத.
ஒன்னோட ஓப்பன் பண்ணு, கீழே மேலேயும் போ. ஆ இப்போ அந்த அது ஆ go go to go to post போ.
சொல்லையா? ஆ.
ஆ ப்ளே பண்ணு. இப்போ பேக் வா. இப்போ அந்த திரும்பி திரும்பி கீழே போ. அது பொண்ணுக்கு கீழே ஒரு கோ போஸ்ட் இருக்கு பாரு. பொண்ணுக்கு பொண்ணுக்கு கீழே பொண்ணுக்கு கீழே பொண்ணுக்கு கீழே. ஆ இப்போ ப்ளே பண்ண. இப்போ கமெண்ட் போ, கீழே கமெண்ட்.
ஏய்,
சும்மா சும்மா ஏதாவது கோ டு போஸ்ட் போயிட்டு கமெண்ட் போடு. ஆ கோ டு போஸ்ட் போடு, கோ டு போஸ்ட் போயிட்டு கமெண்ட். கீழே போ, கீழே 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 போ.
கமாண்ட் எதுவும் இல்லையே.
கமெண்ட் வரலையா? சரி, ஓகே, பரவாயில்ல.